Hi guys, Reserve Bank of India ஒரு புதிய விஷயம் பண்ணியிருக்காங்க. செக் கிளியரிங் சிஸ்டமில் எந்த பேங்க்காக இருந்தாலும் சரி, எந்த பேங்க் செக்காக இருந்தாலும் சரி, டெபாசிட் செய்த அதே நாளில் கஸ்டமருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வர வைக்கக்கூடிய புதிய நடைமுறை இன்னிலிருந்து அமலுக்கு கொண்டு வந்திருக்காங்க ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா. இது விஷயமா எல்லா பேங்க்குக்கும் உத்தரவும் போட்டிருக்காங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவுடைய கைட்லைன்ஸ் அடுத்து இன்னிலிருந்து பார்த்தீங்கன்னா காசோலைகள் செக் எல்லாமே ஒரே நாளில் கிளியர் ஆகும். ஸோ முக்கியமாக நிறைய பேங்க்கில் பார்த்தீங்கன்னா இதை வந்து ஒன் ஹவரில் கிளியர் பண்ண போகிறாங்க. ஒன் ஹவரில் வந்து கிளியர் ஆயிரும். முக்கியமாக எல்லா பேங்க்லேயும் பார்த்தீங்கன்னா செக் கிளியரிங் வந்து ஒன் ஹவரில் நடக்கும் சொல்லியிருக்காங்க. ஸோ இன்றைக்கும் பெரிய பெரிய டிரான்சாக்ஷன் எல்லாமே பார்த்தீங்கன்னா செக்கு மூலமாக தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. என்ன தான் நெஃப்ட் ஆர்டிஜிஎஸ் இருந்தாலும் கூட நிறைய பேர் பார்த்தீங்கன்னா செக் யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஸோ முக்கியமாக வந்து நிறுவனங்களுக்கு இடையேயான பரிவர்த்தனையை பார்த்தீங்கன்னா செக்கு மூலமாகவும் நடக்குது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் சேம் பேங்க் செக்காக இருந்துச்சுன்னா நீங்கள் பேங்க்கில் டெபாசிட் பண்ண உடனே ப்ரெசென்ட் பண்ண உடனே பார்த்தீங்கன்னா பேங்க்கில் வந்து வர வச்சுருவாங்க, அக்கௌண்ட்டில் வர வச்சுருவாங்க. இதே வேறு அக்கௌண்ட் செக்காக இருந்தால், வேறு பேங்க் அக்கௌண்ட் செக்காக இருந்தால் மறுநாள் பார்த்தீங்கன்னா அது கிளியர் ஆகும். அதிகபட்சம் வந்து மூணு நாள் வரைக்கும் டைம் எடுத்துப்பாங்க. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்க புதிய நடைமுறைப்படி பார்த்தீங்கன்னா இனி எந்த பேங்க் செக்காக இருந்தாலும் சரி பேங்க்கில் செலுத்தி அன்றே பார்த்தீங்கன்னா கிளியர் செஞ்சாங்கன்னு சொல்லியிருக்காங்க. இந்த புதிய நடைமுறை இன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. டெபாசிட் செஞ்சால் அதே நாளில் பேங்க் அக்கௌண்ட்டில் கஸ்டமருடைய பேங்க் அக்கௌண்ட்டில் வரவு வைக்கணும்னு சொல்லியிருக்காங்க. செக்கு வந்து பேங்க்கில் வந்து ப்ரெசென்ட் பண்ண உடனே அதை ஸ்கேன் செய்து கிளியரிங் சிஸ்டத்துக்கு வந்து பேங்க் ஊழியர்களால் அனுப்பப்படும். அந்த முகாமையிலிருந்து செலுத்தக்கூடிய வங்கிக்கு அது வந்து சென்றடையும் சொல்கிறாங்க. சம்மந்தப்பட்ட பேங்க் பார்த்தீங்கன்னா அன்று மாலை ஏழு மணிக்குள்ள செக் வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டதா நிராகரிக்கப்பட்டதா என்பதை தெரிவிக்க வேண்டும் சொல்லியிருக்காங்க. சப்போஸ் எந்த ஒரு பதிலும் சம்மந்தப்பட்ட பேங்க் வந்து கொடுக்கலன்னா செக்கு பார்த்தீங்கன்னா தானாகவே அங்கீகரிக்கப்பட்டதாக கருதப்பட்டு வாடிக்கையாளர் கணக்கில் பணம் வந்து வர வைக்கப்படும் சொல்கிறாங்க. அதே போல் மோசடிகள் தடுக்கும் விதமாக பாசிட்டிவ் பே என்ற வசதியும் கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு மேலே காசோலைகளுக்கு இந்த வசதி வந்து பரிந்துரைக்கப்பட்டிருக்கு. அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு மேலே செக்குகளுக்கு இது வந்து கட்டாயமாக்கப்பட்டிருக்கு. அதாவது செக்கோடைய நம்பர், தேதி, தொகை, பெறுபவரின் விவரங்கள் இதையெல்லாமே வாடிக்கையாளர்லாம் முன்கூட்டியே பேங்க்கில் பதிவு செய்ய வேண்டும். அதே போல் வரும் ஜனவரி முதல் பார்த்தீங்கன்னா செக் கொடுத்த மூணே மணி நேரத்துக்குள்ளே சம்மந்தப்பட்ட பேங்க் வந்து அந்த பணத்தை வாடிக்கையாளர் பேங்க் அக்கௌண்ட்டில் வர வைக்க வேண்டும்ன்ட்டு ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வங்கிகளுக்கு உத்தரவு போட்டிருக்காங்க. ஸோ பேங்க்கில் பார்த்தீங்கன்னா இது வந்து இன்னிலிருந்து அமலுக்கு வந்திருக்கு. இந்த புதிய வசதியால் வாடிக்கையாளர்லாம் பேங்க்கில் காசோலை செலுத்திவிட்டு மறுநாள் வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. காசோலையை வந்து அக்செப்ட் பண்ணிட்டாங்களா இல்லை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்களான்ட்டு அதே நாளில் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிடும். காசோலையை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளை பார்த்தீங்கன்னா ஒன் வீக் டைம் எடுத்துப்பாங்க கிளியர் பண்ணுறதுக்கு. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி எட்டில் ஒரு நாள், இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஒன் ஹவர் த்ரீ ஹவர்ஸ்க்குள்ளே இதை பண்ண சொல்லியிருக்காங்க. இதை புதிய நடைமுறை பார்த்தீங்கன்னா எல்லா பேங்க்லேயும் வந்திருக்கு. இந்த பதிவு மூலமாக நான் ஷேர் பண்ண அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள் டவுட் எதனா இருந்தால் கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you நண்பா நண்பீஸ்.